Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளுங்க. இன்றைக்கி தேதி வந்து செப்டம்பருடைய ஏழாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் இன்றைக்கி கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரண ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதத்துடைய பௌர்ணமியானது வந்திருக்கு. ஆவணி பௌர்ணமினால இன்றைய நாள் எச்சரிக்கையான நாள் கிடையாது. இன்னைக்கு இன்னொரு ஒரு எச்சரிக்கையான சம்பவம் வந்து வானத்தில் நடக்க போகுது. அது என்னன்னா, இன்னைக்கு கிரகணமானது நடைபெற போகுது. இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் இன்னைக்கு இரவு நடைபெற போகுது. இந்த கிரகணம் நடைபெறதுனால இன்றைய நாள் ரொம்ப ஆபத்தான நாளாக கருதப்படுது. ஸோ கிரகணங்கிறது சாதாரண நிகழ்வு கிடையாது. இது ஒரு அதிசய நிகழ்வு, அதுவும் முக்கியமான நிகழ்வு என்று சொல்லலாம். அறிவியல் ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, இந்த கிரகணங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய டைமில் கிரகணத்திலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுக்கள் அது ரொம்ப ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் வந்து நாம் ஃபாலோ பண்ணோம். அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா வீடு க்ளீன் பண்ணுறது. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி வீடை எப்படி க்ளீன் பண்ணுமோ அந்த மாதிரி பண்ணாதான் கிரகண கதிர்வீச்சு தாக்கங்கள் ஏற்படாது. ஸோ அதனால் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி வீடை எப்படி க்ளீன் பண்ணும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த தாள்கள் உங்கள் அனைவருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அனைவருமே ஆக்சுவலி தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி கண்டிப்பாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கிரகணத்தினால ஏற்பட்ட தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ அதனால் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஆக்சுவலி ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்கு கிரகணங்கள் நடக்கும். ரெண்டு சூரிய கிரகணம், ரெண்டு சந்திர கிரகணம். ஆல்ரெடி ஒரு சூரிய சந்திர கிரகணம் ஆண்டு தொடர்ந்தது உடனே நடந்து முடிஞ்சுது. இப்போ அடுத்ததாக ஆண்டுடைய அடுத்தடுத்த கிரகணங்கள் நடக்க ரெடி ஆயிடுச்சு. அதில் இன்னைக்கு ஃபஸ்ட்டு செப்டம்பர் ஏழு சந்திர கிரகணம் நடைபெற போகுது. சூரியன், சந்திரன், பூமி இவங்க எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது இந்த ஒரு கிரகணமானது நடைபெறுது. இன்னைக்கு நடைபெறக்கூடிய கிரகணம் வந்து சந்திர கிரகணம். எந்த ராசியில் நடைபெற போகுதுன்னா கும்ப ராசியில். கும்ப ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் வலுவாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணமானது நடைபெற போகுது. ராகுவுடன் சந்திரன் இணைந்து இந்த கிரகணம் வந்து நடைபெறுது. இந்த கிரகணத்தின் போது கதிர்வீச்சுக்கள் வந்து அதிகமாக வெளியாகும். அந்த கதிர்வீச்சுக்கள் கெட்ட கதிர்வீச்சுக்கள், அது எல்லா இடத்துலையுமே பதிஞ்சு இருக்கும். அதனால் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி இந்த விஷயங்களை வந்து செய்யணும். ஆக்சுவலி இன்னைக்கு கிரகணம் நடைபெறுவது இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் பதிவாக போகுது. இரவு ஒன்பது மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் நள்ளிரவு ரெண்டு மணி வரையும் இருக்க போகுது.
கிட்டத்தட்ட செப்டம்பர் ஏழு இன்னைக்கு இரவு ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் எட்டு விடிகாலம் வரைக்குமே இருக்குது. அப்போ நாம் கிரகணம் முடிந்து நம்ம சுத்தம் செய்ய வேண்டியது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டு நாளை நாள். செப்டம்பர் எட்டு நாளைய திங்கட்கிழமை காலையில் ஆறு மணிக்கு முன்பாக எந்திரிச்சு நான் சொல்லக்கூடிய க்ளீனிங் வேலையை நீங்கள் செய்யணும். ஏன்னா கிரகணம் நடக்கிறது இரவு நேரத்தில் அப்படிங்கிறதுனால நாம் கண்டிப்பாக தூங்கிடுவோம். ஸோ கிரகணம் முடிந்த உடனே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்தில் எந்திரிச்சு நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. அதனால் நாம் செப்டம்பர் எட்டு நாளைய திங்கட்கிழமை வந்து காலையில் ஒரு ஆறு மணிக்கு முன்பாக எந்திரிச்சு க்ளீனிங் நான் சொல்கிற மாதிரி பண்ணிடணும். ஆக்சுவலி நீங்கள் க்ளீனிங்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற தெய்வீக சார்ந்த எந்த விஷயங்களுமே செய்யணும். இன்றைக்கி பௌர்ணமிங்கிறதுனால பரிகாரம் செய்கிறது கூட இன்றைக்கி மாலை ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்கு முன்பாகவே எதுவாக இருந்தாலும் செய்திடணும். ஒன்பது மணிக்கு மேலே எதையும் இன்றைக்கி ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா கிரகணம் ஸ்டார்ட் ஆகுது. கிரகணத்துக்கு முன்னதாக எது வேணாலும் பண்ணலாம். கிரகணம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி எதையும் பண்ணக்கூடாது. கிரகணம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி மேக்சிமம் கவனமாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு சொல்லப்படுது. சரி, இப்போ கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி எப்படி சுத்தம் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்படி சுத்தம் பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி சுத்தம் பண்ணி பயனும் வந்து அடைஞ்சிருங்க. ஸோ வீடியோவை வந்து நான் சொல்கிறத வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்க்கணும். அதாவது இந்த வீடியோவில் சொல்கிறத நான் நான் சொல்கிறத நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி எப்படி வீட்டை சுத்தம் செய்யணுமோ அப்படி சுத்தம் செய்து கதிர்வீச்சுக்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துலேருந்து தப்பிக்க முடியும். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். இன்றைக்கி சந்திர கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை எப்படி சுத்தம் செய்ய வேண்டும், அபாயத்திலிருந்து எப்படி தப்பிப்பது என்பதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சந்திர கிரகணம் என்பது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது. ஆன்மீக ஜோதிட அடிப்படையில் இது ஒரு பயங்கர நிகழ்வாகவும் கெட்ட நிகழ்வாகவும் கருதப்படுகிறது. இதன் காரணமாக இன்றைய சந்திர கிரகணம் முடிந்த பின்னர் எப்படி வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை சொல்ல போகிறேன். ஸோ இன்றைக்கி சந்திர கிரகணம் வந்து இரவு வந்து நடக்க போகுது. ஒன்பது மணிக்கு தொடங்கி கரெக்டாக நள்ளிரவு ரெண்டு மணி வரை நீடிக்க போகுது. ஸோ கிரகணம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன், பூமி, சந்திரன் இவங்கெல்லாம் நேர்கோட்டில் வரும்போது இந்த நிகழ்வு ஏற்படுது. ராகுவோடு சந்திரன் இணைந்து ஏற்படுது. ஆக்சுவலி இன்றைக்கி கிரகண நேரத்தில் கோயில் நடைகளை அடைக்கப்பட்டு பூஜைகள் நிறுத்தப்பட்டிருக்கோம். கிரகணம் முடிந்து கோவிலையே சுத்தம் செய்த பின்னர் தான் கோவிலேயே பூஜைகள் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்படும். அதுபோல தான் நாமளும் கிரகணத்தை முடிஞ்சதுக்கு பின்னாடி வீடை சுத்தம் செய்யணும். ஆக்சுவலி கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி நீங்கள் வீடை முழுவதும் கழுவணும். அதன் பின்னர் கங்கை, வைகை, காவேரி போன்ற புண்ணிய நதிநீரை பயன்படுத்தணும். இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்குறீங்களா? தண்ணீர் இருக்குல்ல, தண்ணீர், அந்த தண்ணீரில் கற்பூரத்தை கலந்திங்கன்னா கங்கை நீராக மாறிடும். அப்படி மாறின நீரை வந்து கங்கை நீராக பாவித்து வீடு ஃபுல்லாக வந்து தெளிக்கணும். கிரகணத்தினால வீட்டில் ஏற்பட்ட மோசமான விஷயங்களையும் விளைவுகளையும் நீக்குவதற்கு எதிர்மறை ஆற்றல்களை நீக்கிறதுக்கு இப்படி செய்யணும். அதாவது கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி இன்றைக்கி நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா வீடு முழுவதும் கழுவணும். அதன் பின்னர் கங்கை, வைகை, காவேரி போன்ற புண்ணிய நதிநீரை பயன்படுத்தி வீடு ஃபுல்லாக தண்ணீர் தெளிக்கணும். அதுக்கு நம்ம அங்கே போகவா முடியும் அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. அதனால் சுத்தமான தண்ணீரில் கற்பூரத்தை கலந்திங்கன்னா அது கங்கை நீராக மாறிடும், வைகை காவேரி நீராக மாறிடும். அதை நீங்கள் வீடு முழுக்க தெளிச்சிங்கன்னா மோசமான விஷயங்களையும் விளைவுகளையும் இது நீக்கிவிட்டு எதிர்மறை ஆற்றலையும் நீக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயத்தை இன்றைக்கி செய்யணும். அப்புறம் கிரகணம் முடிந்த பின்னர் இன்னொரு ஒரு விஷயம் மறக்காமல் செய்யணும். வீட்டை நீங்கள் கழுவுறீங்கல்ல, அந்த வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய நீரில் எலுமிச்சை பழம், அதுக்கப்புறம் கடல் உப்பு, கடல் உப்புங்கிற பாருங்கள் கல் உப்பு, இதை ரெண்டையும் வந்து நல்லா போட்டு அந்த தண்ணீரை நல்லா பீட் பண்ணதுக்கு பின்னாடி அந்த தண்ணீரை பயன்படுத்தி வீடு ஃபுல்லாக துடைப்பது நல்லது. இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் நீங்கும், நச்சுக்கள் அழியும். அதோடு வீட்டில் நல்ல மனமும் குளிர்ச்சியும் உண்டாகும். அதன் பின்னர் வீட்டில் தீப தூபம் காட்டுவது நல்லது. ஸோ இன்றைக்கி நீங்கள் வீடு கழுவக்கூடிய தண்ணீர்லேயே எலுமிச்சை பழச்சாறையும் லைட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கல்லுப்பையும் போட்டு அதை தான் வந்து துடைக்கணும். ஸோ இதை மறந்துடாதீங்க. அப்புறம் கிரகணம் முடிந்த பின்னர் நன்றாக நீங்களும் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தலைக்கு குளித்து விட்டு பஞ்சகாவியம் எனப்படக்கூடிய பால், தயிர், நெய், பசுவின் கோமியம், சாணம் ஆகியவை கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய அறைகளில் எல்லா மூலைகள்லையும் படுக்கை புல்வெளிகள்லையும் தெளிங்க. ஆக்சுவலி இந்த கலவை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தீய சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை கொண்டது. உங்களுக்கு இந்த பஞ்சகாவியம் வந்து நாட்டு மருந்து கடைகள்லேயே இப்போ கிடைக்குது. அதை ஒன்று வாங்கி நீங்கள் கரைச்சி அதை நீங்கள் வந்து இப்படி பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சிவப்பு துணியை எடுத்துக்கோங்க. நூறு கிராம் அரிசி, நூறு கிராம் தயிர் ஆகியவை கலந்து அதில் ஒரு தேங்காய் வைத்து உங்கள் வீட்டு ஈசான்ய மூலையில் ஆரம்பித்து வீட்டு முழுவதும் சுட்டுங்க. பின்னர் அந்த சிவப்பு துணியில் உள்ள பொருட்களை அப்படியே ஓடக்கூடிய நீரில் விட்டு விடுங்க. ஆக்சுவலி இது ரொம்பவே வந்து நல்லது. அப்புறம் மல்லிகை எண்ணெய் சந்திர கிரகணம் முடிந்ததும் அந்த எண்ணெயை உபயோகித்து விளக்கு வைங்க. அது வந்து வீடு ஃபுல்லாக நல்ல வாசத்தை காட்டும். அந்த தீபம் சுடு விடும் போது அது ரொம்ப நல்லது. அதோடு தீப தூபம் காட்டுவது நல்லது. ஸோ இந்த மாதிரி தான் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இப்போ நான் சொன்னதை நீங்கள் இன்றைய கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி நாளை நாள் காலையில் ஆறு மணிக்கு முன்பாக எல்லாமே செய்திடுங்க. இதை செய்துட்டு சமைக்கிறது மற்ற வேலைகள் எதுவாக இருந்தாலும் பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் எதையுமே செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் கண்டிப்பாக செய்து நல்ல பலனை வந்து பெற்றுக்குங்க.
ஸோ கிரகண தோஷம் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து இன்றைக்கி கிரகணம் நடக்கிறதுனால நாளை நாள் சுத்தம் செய்யக்கூடிய முறையை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த மாதிரி சுத்தம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.